வணக்கம் நண்பர்களே. யாழ்ப்பாணத்தில் இன்று பேருந்து பயணத்தில் என் மனதை கலங்க வைத்த சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்மணி வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நாம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு குடும்பம் ஒன்றுக்கு உதவி வழங்குவதற்காக சென்றிருந்தேன். வழங்கிவிட்டு யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் கிளிநொச்சி வருவதற்கு பேருந்தை பார்த்தேன். வவுனியா செல்லும் பேருந்து ஆயத்த நிலையில் நின்றிருந்தது. நான் கிளிநொச்சியில் இறங்கலாம் என்று அந்த பேருந்தில் ஏறி அமர்ந்தும் கொண்டேன். பேருந்தும் கிளம்பியது. அந்த பேருந்து நடத்துனர் பயணச்சீட்டு போட தொடங்கினார். எனக்கு முன் இருக்கையில் ஒரு முதியவரும் இருந்தார். அந்த முதியவர் வவுனியா செல்ல வேண்டும், என்னிடம் பணம் இல்லையப்பா, 20 ரூபாய் தான் இருக்கிறது என்று அந்த சில்லறைகளை எடுத்து கொடுத்தார். வவுனியா செல்வதற்கான பணம் 230 ரூபாய் காசு இல்லை என்றால் ஏன் பஸ்ஸில் ஏறினீர்கள், இறங்குங்க உடனே என்று, டிக்கெட் இல்லாமல் போக முடியாது என்றார் நடத்துனர். அந்த முதியவர் ஒரு நோயாளியும் கூட. அவரது கண் கலங்கியது. அவர் இறங்குவதற்கும் தயாரானார். நான் எழுந்து அவரை தட்டி சொன்னேன், நீங்கள் இருங்கப்பா, நான் டிக்கெட் எடுக்கிறேன் என்று. அவருக்கு சேர்த்து வவுனியா ஒன்று, கிளிநொச்சி ஒன்று எடுத்தேன். அவர் என்னை திரும்பி ஒரு ஏக்க பார்வையோடு பார்த்தார். அவரது முகம் எனக்கு 1000 அர்த்தங்களை சொல்வது போல இருந்தது. அந்த பேருந்தில் அதிகமான பயணிகள் இருந்தார்கள். யாரும் மனிதாபிமானத்தோடு அந்த முதியவரை பார்க்கவும் இல்லை, கண்டு கொள்ளாதவர்கள் போல இருந்தார்கள். சிறிது நேரத்திலேயே அந்த முதியவருக்கு பக்கத்திலேயே இடமும் இருந்தது. நான் போய் அமர்ந்தும் கொண்டேன். நான் அவரை பார்த்தேன். வெள்ளை ஷர்ட், வெள்ளை வேட்டி, கழுத்தில் உத்தராட்ச மாலை, கடவுள் பக்தி கொண்டவர் கூட. அவரிடம் குடி, வெற்றிலை போடுவது போன்ற கெட்ட பழக்கங்கள் இல்லை என்பதை அவரை பார்க்கும்போதே புரிந்தது. நான் அவரிடம் கதைத்தேன். அவரால் பேசக்கூட முடியவில்லை. ஆஸ்மா பிராபலமாம். கஷ்டப்பட்டுதான் மூச்சு கூட விட்டு சுவாசித்தார். யாழ்ப்பாணம் கிளினிக் சென்று வருவதாகவும் கூறினார். அப்பா பிள்ளைகள் இல்லையா என்று கேட்டேன். கொழும்பில் இருக்காங்க என்றார். நான் பேரப்பிள்ளை ஒன்றின் வீட்டில்தான் இருக்கின்றேன், மனைவியும் இல்லை என்றார். அவரை யாரும் பொறுப்பாக பார்க்கவில்லை என்று மட்டும் புரிகிறது. அவரோடு உதவியாக யாரும் அவரை வைத்தியசாலைக்கு கூட்டி வரவும் இல்லை. சென்று வருவதற்கு கூட காசு கொடுக்கவும் இல்லை. அவருக்கு பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் இருந்தும் அவரின் நிலைதான் என்ன? நான் அவருக்கு உதவி செய்வதற்கு விலாசம் பேர் கேட்டேன். வள்ளிபுனம், பூந்தோட்டம், வவுனியா, சரியாக எனக்கு சொல்ல முடியவில்லை என்றார். அவர் கொஞ்சம் மனநோயாளியும் கூட. எனது தொலைபேசி இலக்க எண்ணை அவரிடம் எழுதி கொடுத்து பேரப்பிள்ளைகளிடம் கொடுத்து ஃபோன் பண்ண சொல்லுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று கூறி அவர் வவுனியாவில் இருந்து பூந்தோட்டம் செல்வதற்கும் சேர்த்து என்னிடம் அப்போது இருந்த சிறு தொகை பணத்தையும் கொடுத்துவிட்டு எனது இடம் வந்ததும் நான் இறங்கியும் விட்டேன். உறவுகளை, உங்களது தாய் தந்தையையும் இவரை போன்ற நிலைக்கு விட்டு விடாதீர்கள். மிகவும் கொடுமையான வழி. மற்றவர்களையும் உங்களது உறவுகளாக பாருங்கள். உங்களால் முடிந்த சிறு உதவியையும் செய்யுங்கள், புண்ணியமாகும். இவர்களை போன்ற நிலை நாளை உங்களுக்கும் வரலாம். உண்மையும் கூட. நீங்கள் இல்லாததை கடவுளிடம் கேட்கிறீர்கள். உங்களிடம் இருப்பதை மற்றவர்களுக்கும் கொடுங்கள். நீங்களும் கடவுளாகவே பார்க்கப்படுவீர்கள். இந்த பெண்ணுடைய செயலை பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.